எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை.
முகம் தெரிய மாட்டேங்குது.
எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
முகம் முகம் மறைக்குது.
ஓகேவா? இந்த அந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் இந்தாப்பா வாங்கிக்கப்பா, இந்த அதான் ரைட்.
வாங்க வாங்க வாங்க.
இந்த ஆளுக்கு ஒண்ணா வாங்கிக்க, அதில் கொடுப்பா, இந்தா கொடு, அதில் பத்திரிகையாளெல்லாம் கொடு. போதும்பா, இதுல நிறைய அல்வா இருக்குது, நிறைய சாப்பிடுங்க, வயிறு ரொம்ப சாப்பிடுங்க. ரைட் ரைட், இந்தா அது கொடுப்பா தம்பி, அங்க கூட அங்க கொடு, அவங்களுக்கு கொடுப்பா.
ஆ, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே
இந்தாங்க. ஏங்க அங்க கொடுப்பா, அவங்களுக்கு போய் நம்மால் ஒரு ஆள் கொடுங்கப்பா. ஆளுங்க கொடு, அவங்களுக்கு கொடுங்க,
கொண்டாங்க. அம்மன் கொடுக்கல.
அங்க கொடுங்க, அங்க கொடுப்பா, போய் அங்க கொடு. அது நீங்களே பெரிய அல்வா கூட கொடுத்துருக்குது. எப்படி அல்வா கொடுத்தாரு பாருங்க, பார்த்தா தானே தெரியும்.